திருவள்ளூர் போக்குவரத்து பணிமனையில் கையூட்டு தராத ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களுக்கு அதிக பணிச்சுமை கொடுத்து டார்ச்சர் தருவதாக கிளை மேலாளர் மீது புகார் தெரிவித்தும் விடியா திமுக அரசு நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதாக தொமுச ஓட்டுநரே குற்றம் சாட்டியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் அரசு போக்குவரத்து பணிமனையில் 25 ஆண்டுகளாக பணிபுரிந்து வரும் ஓட்டுநர் பத்மநாபன் உடல் பாதிப்பு காரணமாக நீண்ட தூர பேருந்துகளை இயக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து கிளை மேலாளர் பாஸ்கருக்கு கையூட்டு அளித்து குறைந்த தூரத்திற்கான பேருந்தை இயக்கி வந்ததாக கூறப்படுகிறது. பின்னர் பத்மநாபனால் கையூட்டு வழங்க முடியாத நிலை ஏற்பட்டதை அடுத்து அவருக்கு மீண்டும் தொலைதூர பணிகள் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக விடியா அமைச்சர் துறை உயர் அதிகாரிகளுக்கு புகார் மனு அனுப்பியும் கிளை மேலாளர் மீது எந்த நடவடிக்கையும் இல்லாததால் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக பத்மநாபன் மிரட்டியுள்ளார்.
தொழிலாளி வந்து இன்னைக்கு ரொம்ப மனவேதனையோட மன வருத்தத்தோட வேலை செஞ்சுருக்காங்க. கிளை மேலாளர் பெயர் வந்து பாஸ்கர். அவர் தான் இவ்வளோ வேலையை பண்றாரு. எல்லா இடத்துலையும் லஞ்சம். நீதி கேட்டால் உங்களால் முடிஞ்சது பாருன்றாங்க. நான் ஒரு தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தை உறுப்பினர். எங்கள் நிர்வாகி இதை கண்டும் காணாம இருக்காங்க. திமுக ஆட்சி வந்து அவரை தூக்கி மதுராந்தகம் டிப்போல போட்டாங்க சார். வந்தவனை முதல் நாளே தூக்கி மதுராந்தகம் டிப்போல போட்டாங்க. அவர் போயிட்டு என்ன பண்ணாரு, ஒரு 6 மாதம் கழிச்சு என்ன பண்ணாரு, வந்தார். வந்தது என்ன பண்ணாரு, நான் 2 லட்ச ரூபாய் கொடுத்து தான் இங்கே டிரான்ஸ்ஃபர் வாங்கி வந்தேன். அது ஒரு காரணத்தை காட்டி எல்லா தொழிலாளர்கிட்டையும் போஸ்டிங் போட்டு 5000, 10,000, 1000. ஏன் இது நான் சொல்ல, அதான் 2 லட்ச ரூபா கொடுத்தா நான் வந்தேன் அந்த டிப்போக்கு. ஒன்றும் பண்ண முடியல. அங்கே இருக்கிறவங்க வந்து அதிகாரிகள்லாம் வந்து எல்லாம் கேட்டுக்கிறா, என்ன பண்ணுறதுப்பா, நீ ஒரு ஆள் தான் பிரச்சனை சொல்கிற, மற்றவங்க யாரும் தைரியம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அப்போ என்ன சார் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து என்னுடைய ஊதியத்தையே வந்து பொய்யான போலி கையெழுத்தை போட்டு வாங்கிறாருன்னா அப்போ நான் எப்படி வேலை செய்யுது? மற்ற தொழிலாளர்கள்லாம் எல்லாம் பாதிக்கப்பட்டுக்கிறான். இது ஒரு விடிவு காலம் ஏற்படணும்னா அவர் மாதிரி துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும். எடுத்தாதான் மற்ற தொழிலாளி ஃப்ரீயாக வேலை செய்வோம்.